என் பெயர் ராஜேஷ். எனக்கு இருபத்தி ரெண்டு வயதாகிறது. நான் கல்லூரியில் படித்து வருகிறேன். என் அப்பாவின் பெயர் ராமையா. என் அம்மாவின் பெயர் சித்ரா. என்னுடன் பிறந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. எங்கள் குடும்பத்தில் நான் மட்டும்தான். எங்கள் வீட்டில் நான் மட்டும் என்பதால் எனது அப்பாவும் அம்மாவும் என்னை மிகவும் சந்தோஷமாக பார்த்து கொண்டனர். எங்களுக்கு சொந்தம் இருந்தாலும் நாங்கள் அவர்களிடம் எந்த உதவியும் கேட்க போக மாட்டோம். எனது அப்பா ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தார். அவர் வாங்கும் சம்பளத்தை நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்படி போக எனது அம்மாவிற்கு திடீரென இருதய வலி வந்தது. அவர் வீட்டிலேயே இருதய வலியால் மயங்கி கீழே விழுந்தார். அன்று நானும் பதற்றத்துடன் அவரை மருத்துவமனையில் அனுமதித்தோம். நாங்கள் எவ்வளவோ செலவு செய்தும் எங்கள் அம்மாவை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை. அவர் இறந்துவிட்டார். எனக்கும் என் அப்பாவிற்கும் வாழ்க்கையே இருட்டாக மாறியது போல இருந்தது. என் அம்மா கையால் நானும் என் அப்பாவும் விதவிதமாக சாப்பிட்ட எங்களுக்கு வெளியே உள்ள உணவகத்தில் வாங்கி சாப்பிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படி இருக்க தினம்தோறும் உணவகத்திலேயே சாப்பிட்டதால் எனக்கும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனது. எனக்கும் வயிற்று பிரச்சனை ஏற்பட்டதால் நானும் எனது அப்பாவும் மருத்துவமனைக்கு சென்று வந்தோம். உடனே எனது அப்பா மருத்துவர் சொன்னது போல மாத்திரையை சரியாக போட்டு விடுப்பா, அப்பொழுதுதான் உனக்கு உடல்நிலை சரியாகும் என்று கூறினார். உடனே என் அப்பாவிடம் எத்தனை மருத்துவமனைக்கு சென்று எத்தனை வைத்தியம் தான் பார்ப்பது, என்னதான் செய்வது? சரி, நீங்கள் சொல்வதால் நான் அதை நம்பி இந்த மாத்திரையை போட்டு பார்க்கிறேன் என்றார். உடனே எனது அப்பா, என்னப்பா செய்வது, உன் அம்மா இருந்தவரை நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் போன பின்பு உணவகத்தில் கண்டதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு நம் உடல் மோசமாகிவிட்டது. எனக்கும் உணவகத்தில் சாப்பிடும் சாப்பாடு ஒத்து வரவில்லை. அம்மா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று வருத்தப்பட்டார். உடனே ராஜேஷ், எனக்கு மட்டும் அம்மா இல்லை என்று வருத்தம் இல்லையா? அதையே நினைத்து கவலைப்படாமல் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்பா. கவலைப்படாதீங்க அப்பா, நான் என் உடம்பை சரியாக பார்த்து கொள்கிறேன் என்றான். உடனே ராமையா இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துவிட்டு, ஒருவேளை வேலைக்காரியை வீட்டிற்கு வைத்தால் சரியாக வராது. நாம் இன்னொரு திருமணம் செய்தால்தான் நல்லது. அடுத்தவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நம் பையனுடைய உடல்நிலைதான் முக்கியம் என்று இன்னொரு திருமணம் செய்ய முடிவு செய்தார். ராமையா யோசித்துவிட்டு அவர் நண்பர் மூலம் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடிவு செய்தார். அந்த பெண்ணின் பெயர் ராதா. அந்த பெண்ணுக்கு அம்மாவும் அப்பாவும் கிடையாது. அவள் பாட்டி வீட்டில் இத்தனை வருடமாக வளர்ந்து வந்தாள். அவள் அழகாக இருந்தாலும் அவளை பார்த்த மாப்பிள்ளை அனைவரும் வரதட்சணைக்காக ஆசைப்பட்டு யாருமே அவளை திருமணம் செய்ய ஒற்றுக்கொள்ளவில்லை.
அதனால் அவள் திருமணம் ஆகாமலேயே தனது பாட்டி வீட்டில் வசித்து வந்தாள். இப்படி இருக்க அவளுக்கு வயது முப்பதை கடந்தது. இனிமேல் நமக்கு திருமணம் ஆகாது என்ற நிலையில் தன் உறவினர் ஒருவர் மூலமாக இரண்டாவது திருமணத்திற்கு உன்னை பெண் கேட்கிறார்கள் என தகவல் வந்தது. தன் வாழ்க்கையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த அவள் தனது பாட்டிக்கும் உடல்நிலை மோசமாக இருந்ததால் திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டு ராமையாவை திருமணம் செய்து கொண்டாள். இப்படியே போக இருவருக்கும் திருமணமும் முடிந்தது. முதலிரவுக்காக சென்ற அவள் ராமையாவுடன் பேசிக்கொண்டிருக்க, ராமையா, எனக்கு திருமணத்தில் பெரிதாக உடன்பாடு இல்லை. இந்த திருமணத்திற்கு நான் ஒத்துக்கொண்டதே என் பையன் ராஜேஷ்காகத்தான். என் மனைவி சித்ராவிற்கு பிறகு நான் பெரிதாக நினைப்பது என் மகனைத்தான். அவன் என்றால் எனக்கு ரொம்ப பிரியம். அவனை கவனித்து கொள்ள ஆளில்லாததால் தான் நான் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். அவனை சித்ரா நல்லா பார்த்து கொள்வாள். நீயும் அவனை சந்தோஷமாக பார்த்து கொள்வாயா என ராமையா கேட்க உடனே ராதா கண்டிப்பாக இருப்பேன் என்று கூறினாள். எனக்கு முதலிரவு மேல் விருப்பமெல்லாம் கிடையாது என்று ராமையா ராதாவிடம் கூற உடனே ராதா, நானும் அதைத்தான் நினைத்தேன். என் மனதில் என்ன இருந்ததோ அதை நீங்களே சொல்லிவிட்டீர்கள். நம்ம பையனை நல்லபடியா பார்த்துக்கிறேன் என்றாள். இப்படி இரண்டு நாட்கள் போக மூன்றாவது நாள் இருவருக்கும் உள்ள ஏக்கத்தினால் அன்று முதலிரவை நடத்தி முடித்தனர். இருவரும் தன் அறையை சாத்திக் கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அங்கே ராஜேஷ் வந்தான். அறைக்கு பக்கத்தில் ராஜேஷ் நின்று கொண்டிருக்க இருவரும் பேசும் சத்தத்தை கேட்டு தன் அப்பா சந்தோஷமாக இருப்பதை நினைத்து அவனும் சந்தோஷப்பட்டான். தன் அப்பா இத்தனை நாள் நமக்கு மாடாய் உழைத்தார், இனிமேலாவது அவர் சந்தோஷமாக இருக்கட்டும் என மனதில் நினைத்து கொண்டான். இப்படி இருக்க மறுநாள் காலையில் தன் சித்தி ராஜேஷை வந்து, ராஜேஷ் எழுந்திரு, கல்லூரிக்கு மணியாகிவிட்டது என எழுப்பினாள். ராஜேஷுக்கும் ராமையாவிற்கும் பிடித்த உணவை ராதா சமைத்து கொடுத்தாள். அவர்களை பாசமாக பார்த்து கொண்டாள். ராஜேஷ் கல்லூரிக்கு கிளம்பி சென்றுவிட்டு தனது புத்தகத்தை மறந்ததால் திரும்பவும் வீட்டிற்கு வந்தான். அப்பொழுது ராதா குளிப்பதற்காக அரைகுறை ஆடையுடன் நின்று கொண்டிருந்தாள். உடனே ராஜேஷ் ராதாவை பார்த்து, ஐயோ தெரியாமல் வந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினான். ராதாவும், பரவாயில்லை, நீ புத்தகத்தை எடுக்கத்தானே வந்தாய், நீ கல்லூரிக்கு கிளம்பி சென்று வா என்று கூறினாள். சரி என்று வெளியே சென்றவன் தன் சித்தியை தவறான எண்ணத்துடன் பார்க்க வேண்டும் என்று கதவை திறந்து அவள் அரைகுறை ஆடையுடன் வேலை பார்ப்பதை பார்த்து ரசிக்க ஆரம்பித்தான்.
இது அவளுக்கு தெரியாது. அவன் சிறிது நேரம் பார்த்து கொண்டு இருந்துவிட்டு அவன் மனதில் நாம் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது, அவர் நமக்கு அம்மா மாதிரி என அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அன்று கல்லூரி சென்று ராஜேஷ் தனது மோட்டார் வாகனத்தில் வீட்டிற்கு வரும்பொழுது இடையில் அவனுடைய அப்பா ராமையா நின்று கொண்டிருந்தார். அவர் ராஜேஷை நில்லுப்பா, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று கூறினார். உடனே ராஜேஷ், அப்பா நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்க என்று கூற, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும், அதனால்தான் உனக்காக இங்கு காத்திருந்தேன் என்றார். சொல்லுங்கப்பா, உடல்நிலை ஏதும் சரியில்லையா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, உன்கிட்ட சொல்லாம நான் எதுவும் செஞ்சது இல்லை. நான் திருமணம் செய்து கொண்டதை பற்றி நீ ஏதும் தவறாக நினைத்து கொண்டாயா? நீ உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்படுவது என்னால் தாங்க முடியவில்லை. என் மகன் ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியவில்லை என்ற வருத்தம் என் மனதில் இருந்தது. அதனால்தான் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். இதை நினைத்து உனக்கு ஏதும் வருத்தமா என்று கேட்டார். உடனே ராஜேஷும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்பத்தான் நான் நல்லா இருக்கேன், எனக்கு உடல்நிலையெல்லாம் சரியாகிவிட்டது, எல்லாம் நீங்கள் திருமணம் செய்ததால் தான் நடந்தது, எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது, நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்றான். சரிப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, சரி நீ வீட்டுக்கு போ, நான் வருகிறேன் என்று கூறினார். உடனே அப்பா நீங்களும் வாங்கள், நாம் இருவரும் வாகனத்தில் ஒன்றாக சென்று விடுவோம் என்று ராஜேஷ் கூப்பிட, உடனே ராமையா, எனக்கு இங்கு ஒரு வேலை உள்ளது, நீ வீட்டிற்கு பார்த்து செல் என்று கூறினார். அடுத்த நாள் காலையில் ராஜேஷ் மாடியின் மேல் நின்று உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். உடனே ராதா மாடியின் மேல் சுத்தம் செய்வதற்காக அங்கு வந்தாள். உடனே ராதா, நீ உடற்பயிற்சியெல்லாம் செய்வியா என்று கேட்க, நான் எப்பொழுதுமே உடற்பயிற்சி செய்து கொண்டேதான் இருப்பேன், சில நாட்கள் உடல்நிலை சரியில்லாததால் செய்ய முடியவில்லை என்று கூறினான். உடனே ராதா, சரி நீ உடற்பயிற்சி செய்யும் போது என்னையும் அழைத்து சொல்லிக் கொடு என்று கூறினாள். உடனே ராஜேஷ் அதற்கு இப்படியெல்லாம் வரக்கூடாது, மிகவும் இறுக்கமான உடையைத்தான் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கூறினான். சரி இரு, நான் சென்று அந்த ஆடையை அணிந்து வருகிறேன் என்று சென்று விட்டாள். இவனும் தன் சித்திக்கு உடற்பயிற்சியை சொல்லிக் கொடுப்பது போல அவளை தவறாக தொட்டு கொண்டிருந்தான். அது அவளுக்கும் தெரியும். ஆனால் அவள் எதையுமே கண்டு கொள்ளாதது போல இருந்துவிட்டாள். இப்படியே போக இரவு ராமையா வீட்டிற்கு வந்தான். அப்பொழுது ராதா தனது அறையில் அமர்ந்திருந்தாள். உடனே ராமையா ராதாவிடம், இன்று நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூறினான். ராதாவும் உடனே நானும் தான் என்று கூறினாள். ராமையாவின் அலுவலகத்தில் இன்று வேலை அதிகமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் மது அருந்துவிட்டு வந்தேன் என்று கூறினார். உடனே ராதா, சரி, உங்களுடைய அலுவலக வேலையை மட்டும் பார்க்காமல் என்னையும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்றாள். ராதா ஆசையாய் ராமையாவை கட்டிப்பிடிக்க அவன் மது போதையில் இருந்ததால் வேண்டாம், எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் தூங்குறேன் என்று சொல்லிவிட்டு படுத்துவிட்டான். ராதாவின் ஆசையும் கலைந்தது. இதை நினைத்து அவள் வெறுப்பானாள். தன் ஆசையை அடக்கிக் கொண்டு கவலையுடன் அமர்ந்திருந்தாள். உடனே கல்லூரி சென்று வந்த ராஜேஷ் அவளை பார்த்து ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று கேட்க எதுவுமே சொல்லாமல் உட்கார்ந்து இருந்தாள். நான் கேட்கிறேன், ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று ராஜேஷ் கேட்க உடனே ராதா என்ன சொல்லி என்ன ஆகப் போகுது என்று அழுது கொண்டிருந்தாள். உடனே ஏன் அழுகிறீங்க என்று ராஜேஷ் கேட்க ஒன்றுமில்லை என்று கூறினாள். அப்புறம் ஏன் அழுகிறீங்க, அப்பா ஏதாவது சொன்னாங்களா என்று ராஜேஷ் கேட்க உடனே ராதா உங்க அப்பா ஏதாவது சொன்னாதான் பரவாயில்லையே, அவர்தான் எதுவுமே சொல்ல மாட்டாரே, குடிதான் முக்கியம் அவருக்கு, அவர் பாட்டுக்கு போறாரு வர்றாரு, நான் ஒரு மனுஷி இங்கே இருக்கேன், அவருக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியல, எல்லாமே அவங்க அவங்க சந்தோஷத்தை தான் பார்க்குறாங்க, எனக்குன்னு ஆசைகள் எதுவும் கிடையாதா, இந்த வீட்டில் உங்க அப்பாவுக்கு நான் ஒரு மிஷின் போல, உங்களுக்கு சமைக்கணும், வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கணும், மறுபடியும் சமைக்கணும், வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கணும், எனக்குன்னு ஒன்றுமே கிடையாதா என்றாள். உடனே ராஜேஷ் அதான் நான் இருக்கேனே, எதுக்கும் கவலைப்படாதீங்க என்று ஆறுதல் கூறினான். நீங்க ஏன் இப்போ இப்படி இருக்கீங்க, வாங்க போய் சாப்பிடலாம் என்று ராஜேஷ் கூப்பிட அவள் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாள். உடனே ராஜேஷ் அவள் கையை பிடித்து வாங்கள் என்று இழுக்க அவன் தடுக்கி அவள் மேலே விழுந்தான். அவளுக்கு இருந்த ஆசையால் அவள் அன்று ராஜேஷுடன் தனிமையில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அன்று இருவரும் ஒன்றாக தனிமையில் இருந்தனர். ராதாவும் தனது ஆசையை ராஜேஷின் மூலம் தீர்த்து கொண்டாள். இப்படியே போக அடுத்த நாள் கல்லூரி சென்று ராஜேஷ் வீட்டிற்கு வந்தபோது தனது அப்பாவிற்கு ஒரு மது பாட்டிலை வாங்கி வந்து கொடுத்து, என் நண்பனின் அப்பா வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார், அவர் இந்த மது பாட்டிலை உங்களிடம் கொடுக்கச் சொன்னாராம் என்று தன் அப்பாவிற்கு கொடுத்தான். ராமையா மதுவை பார்க்க மகிழ்ச்சியில் அதை திறந்து அங்கேயே வைத்து குடித்தார். தன் அப்பாவிற்கு மகனே மதுவை ஊற்றி கொடுத்தான். அவர் போதும் என்றாலும் இருப்பா என்று நிறைய நிறைய ஊற்றி கொடுத்தான். நல்லா குடிச்சிட்டு சந்தோஷமாக இருங்கப்பா என்று தன் அப்பா நிறைபோதை ஆகும் வரை குடிக்கச் சொல்லிக் கொண்டே இருந்தான். அவரும் குடித்து கொண்டே இருந்தார். பிறகு அவர் அங்கேயே படுத்து உறங்கிவிட்டார். அவர் உறங்கியதும் தன் அப்பாவின் அறைக்கு சென்று தன் சித்தியுடன் தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். இப்படியே அவன் அடிக்கடி நடந்து கொண்டான். இதனால் ராமையாவிற்கு இருவரின் மேலும் சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு நாள் ராமையா வெளியூர் செல்கிறேன், வருவதற்கு இரண்டு நாட்கள் ஆகும் என்று கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தனது மகனிடமும் மனைவியிடமும் நான் வர இரண்டு நாட்கள் ஆகும், இருவரும் பத்திரமாக இருங்கள் என கூறிக்கொண்டு தனது துணிகளை பையில் எடுத்து வைத்தார். அப்பொழுது ராதாவை ராஜேஷ் தனது கைகளை வைத்து அங்கும் இங்கும் தொட்டு கொண்டிருந்தான். ராதா ராமையாவிடம், ஏங்க முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்லை, ஒரு நாள் இருந்துட்டு மெதுவா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்லை என்று கூறினாள். ராமையாவும் சரி என்று கிளம்ப இருவரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பது ராமையாவுக்கு தெரிய வந்தது. ராமையா வெளியே சென்றதும் இருவரும் கதவை சாத்திவிட்டு இனிமேல் எந்த பயமும் கிடையாது, நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். இதை சன்னல் ஓரமாக நின்று பார்த்த ராமையா தன் மகனும் மனைவியும் இப்படி செய்கிறார்களே என கதறி அழுதான். இருவரும் தனக்கு துரோகம் செய்ததை நினைத்து அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மகன் ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்பட்டதால் தான் நாம் திருமணமே செய்தோம். ஆனால் இருவரும் இப்படி நடந்து கொண்டதை நினைத்து வேதனையடைந்தான். யாரெல்லாம் நான் நம்பி இருந்தேனோ அவர்கள் எல்லாம் எனக்கு துரோகம் செய்து விட்டார்களே. சித்ரா, நான் உனக்கு செய்த துரோகத்திற்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான் என்று கதறி அழுது கொண்டிருந்தான். இதெல்லாம் வெளியே தெரிந்தால் நான் எப்படி இந்த ஊரில் தலை காட்டுவேன்? இதெல்லாம் வெளியே தெரிந்தால் என் சொந்த பந்தமெல்லாம் என்னை காரி துப்புமே. என் குடும்பமே பாழாய் போனதே. இப்படி ஒரு கேடுகெட்ட செயலை பார்த்த பிறகு நான் உயிரோடு இருக்க வேண்டுமா என தன்னைத்தானே அடித்து கொண்டார். பின்பு அவர் வெளியூருக்கு சென்று வீட்டிற்கு வருவது போல மது அருந்திவிட்டு வந்து ராதாவின் முன் அமர்ந்து, என்ன ராதா, ரொம்ப வேலையா இருந்தியா? இருக்கும் இருக்கும், ஒன்றா இரண்டா, எந்த கவலையும் இல்லை உனக்கு. வெளியில என்னைய பார்த்து ஊரே சிரிக்குது என்றார். உடனே ராதா, எதுக்கு சிரிக்குது? குடி போதையில உளறாத, போய் தூங்கு என்றாள். பகலையும் குடிக்க வேண்டியது, ராத்திரியும் குடிக்க வேண்டியது என்று முணங்கினாள். உடனே ராமையா, ஆமாண்டி, நீ பண்ணுன காரியத்துக்கு குடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்படியே கண்காணாத இடத்துக்கு போயிடலான்னு பார்க்கிறேன் என்றார். உடனே ராதா எதுவும் தெரியாதது போல என்ன ஆச்சு என்று கேட்க உடனே ராமையா ஒன்றும் ஆகல. நான் கட்டி காப்பாத்தின கௌரவம் எல்லாம் போயிருச்சு. உன்னை நம்புனேன், மகன்னு சொன்னியே, கழுத்தை அறுத்துட்டியே. நீயும் அவனும் தனிமையில் இருப்பதை என் இரண்டு கண்ணால் பார்த்து விட்டேன். பார்த்த அந்த நேரத்திலேயே என் இருதயமே வெடித்தது போல இருந்தது. நீ எனக்கு இரண்டாம் தாரம்தான். ஆனால் நீ என் மனைவி. ராஜேஷ் என் மகன். ராஜேஷ் உனக்கும் மகன்தான். உன்னோட வயசுக்கு நல்லது கெட்டது தெரியாதா? உனக்கு சொல்லணுமா என்று கூற உடனே என்னை மன்னித்து விடுங்கள் என்று ராதா அழ ஆரம்பித்தாள். நீ சாதாரணமாக சொல்லிவிட்டாய். ஆனால் இது எவ்வளவு பெரிய தப்பு. தீராத பழியை எனக்கு சுமத்திட்டியே. தீர்க்க முடியாத பாவத்தை பண்ணிட்டியே. என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டியே. இதற்கு எல்லாம் நான் தான் காரணம். இனி ஒரு நிமிடம் கூட நான் உங்களுடன் இருக்க மாட்டேன். இதற்கு என்னுடைய மரணம்தான் சரியான தீர்வாயிருக்கும் என்று கூற என்னை மன்னிச்சிடுங்க, இது தப்புதான் என்று ராதா கூறினாள். மன்னிக்கக்கூடிய விஷயமா நீ பண்ணி இருக்க என்று அவளை இரண்டு அறை விட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். தான் செய்த துரோகத்தையும் பாவத்தையும் தாங்க முடியாமல் ராதா மருந்தை வாங்கி குடித்து தற்கொலை செய்து கொண்டாள். குடும்பம் என்பது ஒரு சிறிய கண்ணாடி போல. அதில் சிறிய கல் விழுந்தாலும் உடைந்து சிதறிவிடும். அதே போலத்தான் இந்த குடும்பமும் சிதறிப்போனது. இத்துடன் கதை நிறைவடைந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.